Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Good Bad Ugly படத்தோட ரிலீஸ் பிளான் என்ன அப்படிங்கிறத நம்ம போன வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போது அந்த படத்தை வந்து ரோமியோ பிக்சர்ஸ் அவங்க தான் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க தமிழ்நாட்டில். இதே நிறுவனம் தான் வந்து மலையாளம், அதாவது கேரளா மற்றும் கர்நாடகாவில் வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க வெவ்வேறு நிறுவனங்கள் மூலம். அதாவது கேரளாவில் ஏற்கனவே கோகுலம் பிக்சர்ஸாக ரிலீஸ் பண்ணுதுன்னு நான் சொல்லியிருந்தேன். அதே போல் கர்நாடகாவில் KVN pictures அந்த படம் அந்த நிறுவனம் வந்து வெளியிடுது. இவங்க ஜனநாயகன், விஜய் நடிக்கிற ஜனநாயகன் படத்தோட ப்ரொடியூசர்ஸ் தான் இந்த KVN நிறுவனம். தெலுங்கு, அதே போல் இந்தியாவோட ரெஸ்ட் ஆஃப் இந்தியா இருக்கிற அந்த பகுதிகளெல்லாம் கூட வந்து வெளியிடுகிற அந்த தியேட்ரிக்கல் ரைட்ஸ் வந்து கையெழுத்தாயிடுச்சு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இங்கே இருக்கிற மொத்த ஸ்க்ரீன்லேயுமே வந்து இந்த படம் தான் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. ஏன்னா ஏற்கனவே இருக்கிற பெரிய திரைகள் அனைத்துக்கும் ஒப்பந்தம் கையெழுத்தாயிடுச்சு. அடுத்து வந்து மற்ற திரையரங்குகளில் கூட, அதாவது 1168 தேட்டர் இருக்குது அப்படின்னா அதில் ஒரு 1100 அரங்குகளில் இந்த Good Bad Ugly போடுறது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னென்னா, அந்த நேரத்தில் போட்டிக்கு படம் இல்லைங்கிறது ஒன்று. ஏற்கனவே ரிலீஸ் ஆகி ஓடிட்டு இருக்கிற படங்களும் வந்து அப்படியே டல் அடித்து நிற்கிற சூழல் தான். ஏன்னா வந்து அது அதோட மேக்சிமம் ரன் என்னவோ அதெல்லாம் ஓடி முடிஞ்சிருச்சு. ஸோ இப்போது Good Bad Ugly release ஆகும்போது அதுதான் புது கண்டென்ட்டு, எல்லோருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிற படம் வேற. அதனால் அந்த படத்துக்கு வந்து மொத்த திரையரங்குமே தரப்போகிறாங்க. எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 10 நாள் வந்து தொடர்ச்சியாக இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுவாக ஓப்பனிங்னா 3 நாள் 4 நாள்வாங்க. பட் இந்த படத்துக்கு 10 நாள் ஓப்பனிங் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏப்ரல் 10லிருந்து ஏப்ரல் 20ஆம் தேதி வரைக்கும் ஒரு 2-3 நாட்கள் தவிர மீதி எல்லாம் வந்து விடுமுறை நாளாகவே வந்து நிற்கிது. அதனால் இந்த படத்துக்கு வந்து ஒரு சாலிட் ஓப்பனிங் இருக்கும், அதே போல் ஸ்டெடியான ஒரு கலெக்ஷன் இருக்கும் இந்த 10 நாளும் அப்படிங்கிறது தான் வந்து இருக்கிற கல நிலவரம். அதனால் தியேட்டருக்காரங்க எல்லாருமே வந்து ரொம்ப ஹாப்பியாக இந்த படத்தை திரையிடுவதற்கான வேலைகள் வந்து இருக்காங்க. இதில் இந்த தயாரிப்பு நிறுவனம் வந்து முழுமையாக இந்த படத்தை வந்து நம்பி அவங்க தேட்டரை வந்து புக் பண்ணியிருக்காங்க. அது காரணம் என்னென்னா, இந்த கையெழுத்தாகிறதுக்கு முன்னாடியே வந்து அவங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. என்னென்னா, இந்த படம் எந்த அளவுக்கு சிறப்பாக வந்திருக்கு, ஆடியன்ஸை வந்து மகிழ்விக்கிற மாதிரி மாஸ் படமாக வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அதனால் வந்து அவங்க பெரிய ஒரு நம்பிக்கையோடு வந்து இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுறாங்க. இந்த படம் வந்து நான் முன்ன சொன்ன மாதிரி தான் தமிழ்நாடு தான் உங்களோட ஸ்ட்ராங் ஹோல்டு. அஜித்தை பொறுத்த வரைக்கும் மற்ற பகுதிகளில் ஓடுறதெல்லாம் வந்து கூடுதல் பலம் தான் அவருக்கு.
அவர் வந்து என் படம் 300 கோடி ஓடிச்சு, 400 கோடி அடிச்சுது அப்படியெல்லாம் எங்கேயும் வந்து பீத்திக்கிறது இல்லை. என்றைக்கும் அந்த மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை அவர் கொடுக்கறதில்ல. அல்லது நான் உச்சத்தில் இருக்கேன் அப்படின்னு அவர் சொல்கிறதில்ல. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த அவருக்கு ஒரு பெரிய ஓப்பனிங் இருக்குது. அதே போல் நல்ல கலெக்ஷன் இருக்குது. அது வந்து அவருடைய ரேஞ்சுக்கு ஏற்ற மாதிரி கலெக்ஷன் 100 கோடி 110 கோடி அந்த ரேஞ்சே அப்படின்னா கூட அது வந்து லாபகரமான ஒரு விஷயமா தான் வந்து இருக்குது அவருக்கு. மற்ற பகுதிகளில் இப்போ இந்த இது மற்ற தென் மாநிலங்களில் வர்ற கலெக்ஷன், அதே போல் ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் வர்ற கலெக்ஷன் அல்லது வெளிநாடுகள்லேருந்து வர்ற கலெக்ஷனுங்கிறது அஜித்தை பொறுத்த வரைக்கும் அது ஒரு கூடுதல் பலம், அவ்வளோதான். இங்கெல்லாம் வந்து அவருக்கு பெரிய எதிர்பார்ப்பு கிடையாது. இந்த டார்கெட்டை அடிச்சுட்டு மேலே போகணும் அப்படிங்கிற அந்த ஒரு போட்டியெல்லாம் அவருக்கு அங்கே இல்லை. அதனால் வந்து அது ரொம்ப சேஃபாக இருக்குது அஜித்தை பொறுத்த வரைக்கும். அதனால் இது எல்லாம் வந்து எப்போதுமே அவருக்கு ஒரு கூடுதல் பலமாக பார்க்கப்படுது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லிங்கிறது இது வரைக்கும் எந்த அஜித் படத்துக்கும் இல்லாத ஒரு பெரிய ஓப்பனிங்கு, ஒரு பெரிய வசூலாக இருக்குது அப்படிங்கிறது தான் எல்லோரும் சொல்வது. நான் எனக்கு தெரிந்த விநியோகஸ்தர்கள் அல்லது திரையரங்க உரிமையாளர்கள் இவங்க எல்லாருமே சொல்கிற கருத்து தான் இப்போ நான் சொல்கிறேன். அவங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, அஜித்தை பொறுத்த வரைக்கும் இந்த படம் இது வரைக்கும் அவருக்கு இல்லாத ஒரு பெரிய ஒரு வசூலை கொடுக்கும். அதே போல் வந்து படம் அந்த குவாலிட்டியிலும் கூட வந்து இது வேற ஒரு ரேஞ்சில் இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க சொல்கிறது. இப்போ இந்த படத்தினுடைய இயக்குனர் Adhik Ravichandran மீடியாவில் பேச ஆரம்பிச்சிட்டார். குறிப்பாக வந்து பத்திரிகைகளில் வந்து அவர் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்கார். அது ஒரு ப்ரொமோஷனில் இது ஒரு பார்ட் ஆஃப் ப்ரொமோஷன் வச்சுக்கலாம். அதில் இந்த படம் குறித்து, படத்தின் கதை குறித்து, படத்தினுடைய நாயகன் அஜித் பற்றி நிறைய வந்து அவர் பேசியிருக்காரு. அதில் அவர் சொன்னது என்னென்னா, இந்த படம் மாசுன்னா அப்படி அல்டிமேட் மாஸாக இருக்கும். அஜித் படங்கள்லேயே அவருக்கு இது ஒரு மாஸ். அதே போல் கிளாஸாகவும் வந்து இருக்கும். கதை வந்து சென்டிமெண்ட்டாகவும் இந்த படம் பேசும், அனைவரோடும் கனெக்ட் ஆகும். குறிப்பாக அப்பா மகன் அந்த பாசம் வந்து அனைவருக்கும் கனெக்ட் ஆகிற அளவுக்கு வந்து இந்த படத்தை நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு வந்து அவர் பல இடங்களில் சொல்லியிருக்காரு. இந்த படத்தை பார்த்தவங்க ஏற்கனவே வந்து சொல்லிட்டாங்க, இந்த படம் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான ஒரு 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 மாஸ் படம் இதுங்கிறத ஏற்கனவே சொல்லிட்டாங்க. குறிப்பாக வந்து வெளிநாடுகளில் மலேசியாவில எல்லாம் வந்து இந்த படத்தினுடைய கண்டென்ட் போயிடுச்சு. அங்கே வந்து சென்சார் முடிஞ்சு படம் வெளியீட்டுக்கான வேலைகள்லாம் அங்கே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதே போல் மற்ற வெளிநாடுகளில், என்ன வெளிநாட்டுக்கு ஒரு வாரம் 10 நாள் முன்னாடியே வந்து கண்டென்ட் அனுப்பிடணும். அப்போ தான் வந்து அவங்க அதை பார்த்துட்டு அதை சென்சார் பண்ணி அதுக்கு என்ன ரேட்டிங் அப்படின்றதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அப்படி வந்து மலேசியாவில் இந்த படம் வந்து அனைவரும் பார்க்கத்தக்க படம் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சென்சார் இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த Good Bad Ugly திரைப்படம் மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு தமிழில் இது முதல் படம். ஆனால் வந்து அவங்களுக்கு இது மிக மறக்க முடியாத ஒரு படமாக வந்து அமையும். அந்த அளவுக்கு இந்த படம் வெற்றியாகட்டும் வசூலாகட்டும் எல்லாத்துலேயுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு அமையும் அப்படிங்கிறது தான் வந்து இப்போ இண்டஸ்ட்ரியிலேருந்து வந்திருக்கிற ஃபஸ்ட்டு ரிப்போர்ட். அடுத்ததாக வந்து அஜித்தோட 64வது படம். இந்த படத்தை வந்து Vishnuvardhan இயக்குவார் அப்படிங்கிறது இப்போதைக்கு உறுதிப்படுத்தப்படாத தகவல். ஆனால் அது உறுதியான செய்தின்னு சொல்கிறாங்க. அவரே கூட சில இடங்களில் சொல்லிட்டார். அதனால் அஜித்தை வச்சு அடுத்து பண்ண போகிறவர் வந்து Vishnuvardhan தான். அது ரெட் ஜெயண்ட் மூவிஸ்க்கா அல்லது வேறு எந்த நிறுவனத்துங்கிறதெல்லாம் வந்து இனி அஜித்தே சொன்னால் தெரியும். இப்போது அஜித் வந்து ரேஸில் பிஸியாக இருக்கார். இதெல்லாம் இந்த படம் முடிந்து ஒரு 3-4 மாதங்கள் கழித்து தான் வந்து அவர் திரும்ப இங்கே சென்னைக்கு வர்றாரு. அந்த புது படம் பற்றிய அறிவிப்பு எல்லாமே வந்து அதுக்கப்புறம் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த Good Bad Ugly release ஆகி அந்த படத்தை பற்றின பேச்சு வந்து எப்படியும் அடுத்த 3 மாதம் வரைக்கும் போகும். ஏன்னா அது ஷூர் ஷாட், நிச்சயமாக அந்த படம் வெற்றி தான். அதுக்கப்புறமா வந்து இந்த படத்தை பற்றிய பேச்சு ஒரு 3-4 மாதத்துக்கு தாக்கு பிடிக்கும். ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் அந்த அவங்களுடைய அந்த ஏக்கம்ங்கிறது இல்லாத அளவுக்கு இந்த குட் பேட் அக்லியோட அந்த வைப் வந்து அது வரைக்கும் வந்து தாக்கு பிடிக்கும் அப்படின்றது தான் இப்போ இருக்கிற நிலைமை. ஏன்னா நம்ம ஆளுங்க தான் வந்து கேட்கவே வேணாம். அவர் படம் பண்ணுறேன்னு சொன்ன பிறகே வந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு அப்டேட் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. எந்த தகவலும் சொல்லாமல் அவர் பாட்டுக்கு வந்து வெளிநாட்டில் ரேஸில் இருக்கும்போது வந்து இவங்க என்ன பண்ணுவாங்க, எல்லாம் பார்க்குற இடத்துலலாம் வந்து அஜித்தோட அடுத்த படம் என்ன அப்படின்னு வந்து கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அதுக்கு முன்னாடியே வந்து தயவு செஞ்சு இந்த 64வது படம் என்ன அப்படிங்கிற தகவலை சொல்லிட்டீங்கன்னா நல்லது. இல்லைன்னா கடவுளே அஜித்தே மாதிரி அஜித் 64 AK 64 எப்போ தகவல் சொல்லுவீங்க அப்படின்னு ரைமிங்காக பாட ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் அஜித்தோட மேனேஜர் நண்பர் சுரேஷ் சந்திரா, நீங்கள் இதை பார்த்துக்கங்க. உடனடியாக வந்து அவருடைய அடுத்த படம் என்னங்கிற ஒரு அப்டேட்டை மட்டும் அப்படி போட்டு போயிடுங்க. அது வந்து ஃபேன்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து உங்களை ரொம்ப அந்த விஷயத்தில் வந்து எதிர்பார்ப்பாங்க.